ஞானம், வெற்றி எல்லாமே உங்களுக்கு கிடைக்க வேணுமா? கண்டிப்பாக இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. 2025ஆம் ஆண்டு அற்புதமாக கொண்டாடப்படுகிற விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் 27ஆம் தேதி வர இருக்கு. இந்த ஆகஸ்ட் 27ஆம் தேதி அற்புதமான இந்த விநாயகர் சதுர்த்தியை நம்ம ஏன் கொண்டாடுறோம்? இந்த விநாயகர் சதுர்த்தி நாம் எந்தெந்த முறையில் நம்ம வழிபாடுகள் செய்யலாம், எப்படி விரதம் இருந்து வழிபடலாம், அது மட்டும் இல்லாமல் இந்த விநாயகர் சதுர்த்தி எதற்காக நம்ம கொண்டாடுறோம் அப்படிங்கிற கேள்விகளுக்கு எல்லாமே விளக்கமாக பதில் சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தடைகளை அகற்றி ஞானத்தையும் செல்வ வளத்தையுமே வழங்கக்கூடியவர் தான் விநாயகப் பெருமான். அவர் அவதரித்த ஆவணி மாத வளர்ப்பிறை சதுர்த்தி நாளை தான் நம்ம விநாயகர் சதுர்த்தியாக ஆண்டுதோறுமே நம்ம கொண்டாடப்படுறோம். சதுர்த்தி அப்படிங்கிறது திதிகளில் நான்காவது திதியாக வருவது. அதனால் சதுர்த்தி திதியை அடிப்படையாக வைத்தே விநாயகர் சதுர்த்தியானது கொண்டாடப்படுது. பொதுவாகவே நம்ம எந்த ஒரு காரியத்தை துவங்குவதற்கு முன்பாகவும் விநாயகரை வழிபட்டு விட்டு தான் துவங்குவது நம்மளோட வழக்கம். இதனால் விநாயகரோட அருளால் அந்த காரியத்தில் வெற்றி, லாபம் எல்லாமே முழுமையாக நமக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகவே காலங்காலமாகவே இருந்துட்டு வருது. அதுவும் விநாயகர் அவதரித்த அற்புதமான விநாயகர் சதுர்த்தி நாளில் அவரை நாம் மனதார வழிபட்டாலே வளர்ச்சி, புதிய துவக்கம் எல்லாமே ஏற்படுவதோட வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி, துன்பங்களுமே நீங்கி, சவால்கள், சிக்கல்கள் எல்லாத்துலேயுமே இருந்து விடுபட முடியும். இதனால தான் விநாயகர் சதுர்த்தியானது அனைத்து தரப்பினாலுமே வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கமாகவே இருந்துட்டு வருது. இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் 27ஆம் தேதி புதன்கிழமையானது வருதுங்க. பஞ்சாங்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆகஸ்ட் 26ஆம் தேதி பகல் 2:22 மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் 27ஆம் தேதி பகல் 3:52 வரைக்குமே சதுர்த்தி திதியானது இருக்கிறது. அதற்கு பிறகு பஞ்சமி திதி துவங்கி விடுகிறது. பொதுவாகவே மற்ற திதி வழிபாடுகள் அனைத்துமே சூரிய உதயத்தை அடிப்படையாக வைத்து தான் கணக்கிடப்படும். ஆனால் விநாயக பெருமானுக்குரிய சதுர்த்தி வழிபாடு அப்படிங்கிறது சந்திரனை அடிப்படையாக வைத்து வழிபடுவது வழிபாடாகும். சங்கடகர சதுர்த்தி வழிபாடு தோன்றியதற்கு காரணமானவர் சந்திரன் தாங்க. ஆனால் கூட அதனால் விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டினை ஆகஸ்ட் 26ஆம் தேதி மேற்கொள்ள வேண்டுமா, ஆகஸ்ட் 27ஆம் தேதி மேற்கொள்ள வேண்டுமா அப்படிங்கிற குழப்பம் கூட நமக்கு ஏற்படுகிறது. ஆகஸ்ட் 26ஆம் தேதி அன்னைக்கு தான் மாலை சந்திர உதய நேரத்தில் சதுர்த்தி திதியானது இருக்குது. அதே சமயம் ஆகஸ்ட் 27ஆம் தேதி அன்னைக்கு மாலை 4 மணிக்கு முன்பாகவே சதுர்த்தி திதியானது நிறைவடைந்து இருக்கிறதுனால இந்த குழப்பமானது ஏற்படுது.
மேலுமே தேய்பிறை சதுர்த்தியான சங்கடகர சதுர்த்தி வழிபாடு மட்டுமே சந்திர உதயத்தை அடிப்படையாக வைத்து வழிபட வேண்டியதாகும். வழிபாடு அதாவது வளர்பிறை சதுர்த்தி வழிபாடு அப்படிங்கிறது சதுர்த்தி திதியை அடிப்படையாக வைத்து செய்யப்படும் வழிபாடு. அதனால தான் ஆகஸ்ட் 27ஆம் தேதி தான் சூரிய உதய நேரத்தில் சதுர்த்தி உள்ளது. ஆகஸ்ட் 26ஆம் தேதி பிற்பகலுக்கு பிறகு சதுர்த்தி திதியானது துவங்குது. இதனால் 27ஆம் தேதியை தான் விநாயகர் சதுர்த்தியாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வழிபட உகந்ததாக சொல்லப்படுது. இந்த வழிபாட்டை நம்ம மாலையில் தான் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயமும் கூட கிடையாது. ஆகஸ்ட் 27ஆம் தேதி புதன்கிழமையானது காலை 11 மணி முதல் பகல் 1:40 மணி வரைக்குமே இந்த எந்த நேரத்தில் வேண்டுமானாலுமே நீங்கள் விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டினை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதுவே விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டிற்கான சுபமுகூர்த்த நேரமாகவும் சொல்லப்படுது. அன்றைய தினம் பார்த்திங்களா மாலையில் சதுர்த்தி திதி இருக்காது அப்படிங்கிறதுனால காலை முதல் பகல் வரையிலான நேரத்திற்குள்ளேயே நீங்கள் விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டினை நிறைவு செய்வது தான் ரொம்ப ரொம்ப சரியானதாக சொல்லப்படுது. சதுர்த்தி வழிபாட்டினை நம்ம மாலையில் செய்யும் வழக்கம் இருக்கிறவங்க ஆகஸ்ட் 16ஆம் தேதி மாலை கூட வழிபடலாம். விநாயகர் சதுர்த்தி வட மாநிலங்களில் 10 நாள் பார்த்திங்களா விமர்சையாக கொண்டாடப்படுவதனால அன்றைய தினம் வழிபடுவதில் தவறு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. விநாயகர் சதுர்த்தி பார்த்திங்களா நம்ம எதற்காக கொண்டாடுறோம் அப்படின்னா, விநாயகர் சதுர்த்தி இந்துக்களால் விநாயகரோட பிறப்பை கொண்டாடும் ஒரு முக்கியமான பண்டிகைங்க. இது தடைகளை நீக்கும் கடவுளான விநாயகரோட பிறப்பை நினைவு கூறுகிறது. இந்த திருநாள் பார்த்திங்களா செழிப்பு, ஞானம் மற்றும் செல்வத்தோட அடையாளமாக கொண்டாடப்படும். இந்த விழாவில் விநாயகர் சிலைகள் செய்யப்பட்டு பூஜை செஞ்சு அதுக்கப்புறம் நீர்நிலைகளில் கலக்கப்படுவது காரங்காலமாகவே இருந்துட்டு வர ஒரு விஷயம். இந்த அற்புதம் நிறைந்த விநாயகர் சதுர்த்தி நாளில் நீங்கள் வழிபாடு செய்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக முன்னாடி நாளே நீங்கள் வீட்டை 26ஆம் தேதியை வீட்டை சுத்தம் செஞ்சு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அதிகாலையில் எழுந்து வீட்டை நன்றாக சுத்தம் செய்ததுக்கப்புறம் மாவிலை தோரணம் கட்டுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வீட்டோட வாசலில் நீங்கள் மாவிலை தோரணம் கட்டி 2 வாழைக்கன்றுகளையுமே கட்ட வேணும். அதுக்கப்புறம் பார்த்திங்களா விநாயகர் சிலையை பார்த்திங்களா ஒரு பலகையில் வைத்து அதன் முன்னாடி நீங்கள் கோலம் போடுங்க. விநாயகர் சிலை அருகம்புல், எருக்கம்பூ மாலை, பூக்கள், பழங்கள், தேங்காய், ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூரம் எல்லாமே நீங்கள் தயாராக வச்சுக்கோங்க. விநாயகர் சிலை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. விநாயகர் சிலைக்கு சந்தனம், குங்குமம் இட்டு பூக்கள் சாத்தி அலங்கரிக்கலாம். அருகம்புல் மற்றும் எருக்கம்பூ மாலையை விநாயகருக்கு அணிவிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. விளக்கு ஏற்றி அதுக்கப்புறம் ஊதுபத்தி, சாம்பிராணி காட்டி கற்பூர தீபத்தையும் காட்டலாம். தேங்காய் உடைத்து பழங்கள் படைத்து விநாயகருக்கு நைவேத்தியம் ஏதாவது சக்கரை பொங்கல், சுண்டல் இந்த மாதிரியான உணவுகளை படைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் விநாயகருக்கு பிடித்தமான கொழுக்கட்டை படைப்பது அந்த நாளில் ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகவும் சொல்லப்படுது. விநாயகரோட துதி பாடல்கள் பாடி விநாயகரை போற்றி பாடல்களையும் நீங்கள் பாடுவது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க.
ஓம் கண் கம் கணபதியே நம அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை நீங்கள் ஜெபிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. கடைசியாக விநாயகரிடம் உங்களோட வேண்டுதல்கள் அனைத்துமே மனதார நினைத்து வேண்டிக் கொண்டு நீங்கள் வைத்து வழிபடலாம். விநாயகருக்கு படைத்த பிரசாதத்தை அனைவருக்குமே நீங்கள் கொடுக்கலாம். இப்படி கொடுக்கறதுனால நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த நாள் பார்த்திங்களா, விநாயகரோட சிலையை நீர்நிலைகளை கரைப்பது காலங்காலமாகவே இருந்துட்டு வர ஒரு விஷயம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு பிடித்தமான கொழுக்கட்டை, மோதகம் போன்றவற்றை எல்லாமே படைப்பது மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுது. இந்த நாளில் விநாயகர் கோவில்களுக்கு சென்று நீங்கள் வழிபடுவதும் ரொம்ப ரொம்ப நல்லதாகவும் சொல்லப்படுது. விநாயகர் சதுர்த்தி விரதம் இருந்தாலே வாழ்வில் உள்ள அனைத்து தடைகளுமே நீங்கி வெற்றிகளானது நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். விநாயகரை பற்றி பார்க்கலாம். விநாயகரோட சிறப்புகள் என்ன அப்படின்னா, விநாயகர் பார்த்திங்களா இந்து மதத்தில் மிகவும் போற்றப்படும் கடவுள்களில் ஒருவர். இவர் தடைகளை நீக்குபவர் மற்றும் மங்களகரமான காரியங்களில் தொடக்கத்தில் வழிபடக்கூடியவர். விநாயகர் சதுர்த்தி விழா விநாயகரோட பிறந்த நாளாகவும் கொண்டாடப்படுது. மேலுமே இவர் ஞானம், அறிவு மற்றும் செல்வத்தோட கடவுளாகவும் பார்க்கப்படுகிறது. விநாயகரோட பிறப்பு பற்றி முழுமையாக பார்க்கலாங்க. ஒரு நாள் பார்வதி தேவி கைலாசத்தில் குளித்து கொண்டிருந்தாங்க. அப்போது அவங்களோட உடலை தேய்த்து அந்த அழுக்குழியிலிருந்து ஒரு குழந்தையை உருவாக்கினாள். அந்த குழந்தைக்கு விநாயகர் அப்படின்னு பெயர் சூட்டி சிவபெருமானோட அனுமதி இல்லாமல் யாரையுமே வீட்டிற்குள்ளே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி காவல் இருக்க சொன்னாங்க. குளித்து விட்டு சிவபெருமான் வீடு திரும்பியதுமே விநாயகர் அவரை வீட்டிற்குள்ளே விட மறுத்தான். இதனால் சிவன் பார்த்திங்களா கோபமடைந்து விநாயகருடன் சண்டையிட்டாங்க. அந்த சண்டையில் சிவபெருமான் விநாயகரோட தலையை துண்டித்தார். பார்வதி தேவி பார்த்திங்களா தன்னோட மகன் தலையை இழந்ததை கண்டு துடித்தாள். அப்போது சிவபெருமான் தேவர்களுக்கு வடக்கில் சொல்லும் முதல் பிராணியின் தலையை கொண்டு வருமாறு சொன்னாங்க. அப்படி சொல்ல சென்ற போது தான் ஒரு யானையோட தலையானது கிடைத்தது. சிவபெருமான் பார்த்திங்களா அந்த யானை தலையை துண்டிக்கப்பட்ட விநாயகரோட உடலில் இணைத்து அவர் தலையை வெட்டியது ஒரு தவறு அப்படின்னும், இனிமேல் யார் இந்த விக்கிரகத்தை வணங்குகிறாங்களோ அவங்க அனைவருமே விநாயகர் முதல் வணக்கமாக கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னார். விநாயகர் பார்த்திங்களா வழிபட்டாலே நம்மளுடைய வாழ்வில் இருக்கும் தடைகள் அனைத்துமே நீக்கும். விநாயகர் தடைகளை நீக்குபவர், கலை மற்றும் அறிவியலோட பரவலர் மற்றும் அறிவு மற்றும் ஞானத்தோட தேவன் கூட அழைக்கப்படுறாங்க. இதே மாதிரி விநாயகர் ஆவணி மாதத்தில் பிறந்ததாகவும் சொல்லப்படுது. விநாயகரோட சிறப்புகள் சொல்லிக்கொண்டே போகலாங்க. இவை இந்து மதத்தில் மிகவும் போற்றப்படும் அற்புத கடவுள்களில் இவரும் ஒருவர். இவர் தடைகளை நீக்குபவர் மற்றும் மங்களகரமான காரியங்களோட தொடக்கத்தில் வழிபடக்கூடியவர். விநாயகர் சதுர்த்தி விழா விநாயகரோட பிறந்த நாளாகவும் கொண்டாடப்படுது. மேலுமே இந்த நாளில் இவரை வழிபட்டாலே உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப ஒரு முன்னேற்றமான காலமாக மாறத்துக்கு ரொம்பவும் அற்புதமான நாளாக இந்த விநாயகர் சதுர்த்தி நாளை மிஸ் பண்ணிடாதீங்க.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம விநாயகரோட சதுர்த்தி நம்ம ஏன் கொண்டாடுறோம், இப்படி கொண்டாடுறதுனால நமக்கு எப்படிப்பட்ட கஷ்டங்கள்லாம் தீரும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையுங்க. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் 3 முறை பதிவிடுங்க. All viewers, thank you.